ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸு புக்களைனுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க கூடவே அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜெசிபி வண்டி ஹைட்ராபைக்கு வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டர் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் சூ பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜெஸ்சிபி த்ரீடிக்ஸ் புக்கில் நன்றி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி ஆறுங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தான் பண்ணியிருக்காங்க மூணு ஓனரில் இருக்கக்கூடிய புக்குல நன்றிங்க இந்த புக்கில் நன்றி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோமும் ஸ்கிப் பண்ணால் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதுக்குடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்கிலை நன்றி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸு பொக்கிலே தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாம் இன்ஜின்கீக்கிறோம் குட் கண்டிஷனுங்க டோப்லேட்டு வால்பிளக்கு அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னு புதுசு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க பொக்கில நன்றி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி பாளையம் அருகில் தான் ஒரு பொக்கிலின் கரெக்ட் இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸு பொக்கிலின் கேட்கக்கூடிய விலை அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் உங்கக்களின் காரன் நிலையில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கலின் தான் இருக்குதுங்க தேவைப்படும் உங்கக்களின் கார் இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் பொக்கிலொண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்